மிதுன ராசிக்காரருடைய வாழ்க்கையில இப்போன்னு இல்லைங்க, இவருடைய சின்ன வயசுல இருந்து இவருடைய குடும்பத்தார்கள் எல்லோருமே இவர்கள் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுவது, கோபத்தை மட்டுமே காமிப்பது என்றுதான் இது நாள் வரைக்குமே இவர்கள் கிட்ட செஞ்சிருக்காங்க. அதாவது சிறு வயசுல நம்மளுடைய வீட்டுல எப்படி இருப்பாங்க, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில எனக்கு அன்பு காமிச்சா போதும், என்னுடைய ஆசைகள் ஒண்ணு ரெண்டு தான் சாமி, அதை கூட என்னுடைய குடும்பத்தார்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைவேற்றினதே கிடையாது. நான் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பத்தி எங்க வீட்டுல சொல்லும் போது அவர்கள் எல்லாரும் என்ன கேவலமா பேசுவதும் அசிங்கமா பேசி என்ன அந்த ஒரு ஆசையவே வேண்டான்ற அளவுக்கு முடிவெடுக்க வைக்கும்னு இத்தனை நாள் வரைக்குமே ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காங்க சாமி. முக்கியமா என் குடும்பத்தார்கள் மேல எனக்கு ரொம்ப பாசம் மரியாதைலாம் இருந்துச்சு. ஆனா இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்க்கும் போது என்னுடைய மனசே உடைஞ்சு போச்சு சாமின்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு இருந்த நபர்கள் தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இது ரொம்ப எளிமையா சொல்லலாம். நிறைய நபர்கள் சிறு வயசுல என்னப்பா தெரிய போகுதுன்னு, ஆனா சின்ன வயசுல இந்த மிதுன் ராசிக்காரர்கள் பட்ட அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, அது வடுவாக நெஞ்சிலே தங்கிடுச்சுன்னு சொல்லிக்கலாங்க. அதாவது தன் குடும்பத்தார்களுக்கு தம் மேல ஒரு துளி அன்பும் கிடையாது, பாசமும் கிடையாது. அவர்கள் அனைவருமே நம்ம கிட்ட வேண்டா வெறுப்பா பழகுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துடைய வாழ்க்கையில தான் நான் சிக்கி இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நானு மனசளவுல ஒவ்வொரு நாளுமே வேதனைப்பட்ட நபர்கள்னா அது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தான். இந்த மிதுன் ராசியுடைய மனசுல எப்பவுமே கேள்வி இருக்கத்தான் செய்யும். ஏன்பா சாமி சின்ன வயசுல இத்தனை துன்பங்கள் கொடுத்துட்டே, இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கையில என்ன துன்பம் கொடுக்க போற அப்படின்ற அளவுக்கு இவங்களுடைய வயசுல நினைச்சாங்க. ஆனா நாட்கள் கடக்க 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 இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எல்லாமே பாத்தீங்கன்னா பெரும் அளவிலான இழப்புகளையும் கஷ்டங்களையும் தாங்க சந்திச்சாங்க. இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு என்ன செய்வது என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியாத அளவுக்கு குழம்பி போய் கஷ்டத்துல சிக்கிக்கிட்டு மனசுல வேதனைப்பட்டு வாழ்க்கையவே வேண்டாப்பா சாமி, இதற்கு மேல எனக்கு வாழ்க்கை வாழவே விருப்பம் இல்லைன்ற அளவுக்கு இவங்க துன்பப்பட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு நேற்று நடந்தது இல்லைங்க, பல வருஷங்களாக இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்து வெளியே வர இவங்க முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் பெரிதளவிலான தோல்விகளை மட்டுமே தான் வாழ்க்கையில சந்திக்காங்க. யாருமே இவங்க மேல அன்பும் காமிச்சதில்ல, இவருடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு இங்க இருக்கக்கூடிய யாரும் உதவியும் கிடையாது. ஆனா இவருடைய ஆசைகளை அதாவது நிறுத்துறதுக்கு தடையா இருப்பதுக்கு மட்டும் இவங்களுடைய குடும்பத்தார்கள் வேகமா வந்து நிற்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு நபர்னா அது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தான். மிதுன் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் ஒரு சில விஷயங்களை மற்றவங்ககிட்ட சொல்றாங்க அப்படின்னா இது உண்மையை தான் சொல்லுவாங்க. இவங்க ஒன்றும் போலியாவோ இல்லை மற்றவங்களை ஏமாத்தி அதுல பணத்தை சம்பாதிப்பது இல்லை மற்ற விஷயங்களுக்காக ஏமாத்துறதுன்னு இது போன்ற தவறுகளை இவர்கள் எப்போதுமே செஞ்சதும் கிடையாது, செய்ய போவதும் கிடையாது. இவர்கள் உண்மையான விஷயங்களை வெளிப்படையாக எல்லாத்தையும் சொன்னாலும் மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ஒரு போலியான நபர்கள் தான், இவர்கள் தேவைக்காக பயிலுவாங்க, இவங்க எல்லாத்தையும் பொய் தான் சொல்லுவாங்கன்ற மாதிரி இந்த மிதுன் ராசிக்காரர்களை பத்தி எல்லோருமே தவறான பிம்பத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க. இப்போ இவர்கள் நல்லதே செஞ்சாலும் மற்றவர்கள் கண்ணுக்கு இவர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்பது தவறுதலாகவும் இவர்கள் மிகவும் தப்பானவர்களாகவும் தான் தெரிகிறாங்க. இவர்களுக்கு என்ன செய்வதுன்னு புரியல, ஏன் இப்படி நடக்கிறோம்னு தெரியல. ஏன்னா இவர்கள் எந்த அளவுக்கு உண்மையா இருந்தாலும் யாருக்கும் இவருடைய மதிப்பும் இந்த நிமிஷம் வரைக்கும் புரியல, இவருடைய அந்த குணத்தையும் யாரும் இங்கே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கவே இல்லை. எல்லோரும் சேர்ந்து இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் பழியை சுமத்தி ஏமாற்றி இருக்கிறார்கள் தவிர இவர்களுக்கு எந்த ஒரு நல்லதையும் யாருமே செஞ்சது கிடையாதுங்க. இத்தனை கஷ்டப்பட்ட இந்த மிதுன் ராசினுடைய மனசு முழுமையாகவே உடைஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை வாழுமா, நம்பிக்கை இருக்கான்னு நினைச்சீங்களா? சாமி புரியல, இதுக்கப்புறம் என் வாழ்க்கை மாறாதுன்னு எனக்கே தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேல எனக்கும் வாழவும் விருப்பம் இல்லை அப்படின்ற அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். ஆனா உண்மை என்னன்னா, இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள். எவ்வளவோ நாட்கள் நீங்க கண்ணீரோடு இரவு தூங்கியிருக்கீங்க. அந்த கண்ணீருக்கான விலை என்பது இனிமே வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. இனி எல்லாத்தையுமே தன் வாழ்க்கையில வச்சு மகிழ்ச்சியை மட்டும் சந்தோஷப்படுத்திக் கொள்வார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். சரி, வருகின்ற காலங்களில் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றங்கள் நடக்க போகுது, எப்படிப்பட்ட சொர்க்கத்தினுடைய வாழ்க்கையில் இவர்கள் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மிதுன ராசிக்கார நேயர்கள், உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இழந்த இடங்கள்ல மீண்டும் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. முக்கியமா இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே படிப்புல ஆர்வத்தை காமிச்சிருப்பாங்க. சின்ன வயசுல நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல இவர்கள் அப்படியே மங்குனி போல இதாகிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் கஷ்டங்கள்ல இருந்து முழுவதுமாக வெளிவந்து உங்களுடைய அறிவு திறமைகளை வைத்து மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில உச்சத்திற்கு செல்வீர்கள். அது மட்டும் இல்ல, இந்த மிதுன் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் யார் மேல அன்பு காமிக்கிறாங்களோ, தன்னுடைய அன்புக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச ஒருத்தங்க இவங்க தான் நினைக்கிறாங்களோ, அவர்கள் இவருடைய வாழ்க்கையில விட்டு சென்று இவர்கள் இழந்துட்டு தனியா தவிக்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பிரச்சனைகள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பார்கள். மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்குமே இதுவே ஒரு பெரிய கஷ்டம் தான். ஏன்னா தனக்கு பிடிச்சவங்கன்னு யாரும் இல்லை, என் மேல அன்பு காமிக்க உண்மையானவங்கன்னு யாரும் கிடையாது. இப்படிப்பட்ட நரக வாழ்க்கையில எனக்கு ஏன் சாமி வாழ்க்கையை கொடுத்தன்ற அளவுக்கு இவர்கள் மனசுல நொந்து இருக்காங்க. ஆனா இது போன்ற பிரச்சனைகள் இருந்து வெளியே வந்து முழுவதுமான மாற்றங்களை நன்மைகளாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையவே சந்தோஷப்படுத்திக் கொள்ள இருக்கிறார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில. இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் இவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்க போறது கிடையாது. ரொம்ப நாளாவே கடன் பிரச்சனையால ரொம்ப தவிச்சிட்டு இருந்தாங்க. வாழ்க்கையில கடன் பிரச்சனையே மூழ்கிடுச்சேன்னு அளவுக்கு மனசு நொந்து போய் இருந்தாங்க. இப்படிப்பட்ட இவருடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே வெளிச்சம்ன்றது கிடைக்கவே இல்லை. இருள் உலகத்துல சிக்கிக்கிட்டு தவித்த ஒரு நபர்களாக தான் இருந்தார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். ஆனா வருகின்ற காலங்களில் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இந்த இருள் உலகம் என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இவர்கள் வசப்படுத்திக் கொள்வார்கள். எவ்வளவோ நாட்கள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பது இனி வரக்கூடிய காலங்களில் அமையும் இவருடைய வாழ்க்கையில. இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் இவருடைய வாழ்க்கையில யாராலும் கஷ்டத்தையும் சரி துன்பத்தையும் சரி கொடுக்க முடியாது. ஏன்னா இவர்களே இவர்களுக்கான எல்லா விஷயத்தையும் மாற்றி அமைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் இப்ப வரைக்குமே சொல்ல போனா இந்த மிதுன ராசிக்காரர்கள் வேலை சரியா அமையலன்றதுக்காக ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அதாவது தான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டா போதும் சாமி, ரொம்ப பெரிய அளவுல சம்பளம்லாம் எதிர்பார்க்கல, ஏதோ ஓரளவுக்கு கிடைச்சா கூட நான் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பேன். ஏன்னா எங்களுடைய குடும்பத்தார்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கு. அவங்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கான செல்வமோ இல்ல மற்ற விஷயங்களோ என்கிட்ட இல்லாம போச்சு, அதற்கான தீர்வு கிடைச்சா கூட எனக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சி தான் சாமின்னு இவங்க எத்தனை நாட்கள் கடவுளை பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னை வரைக்கும் இவர்கள் எதிர்பார்த்தது போல் ஒரு வேலை வாய்ப்புகள் என்பது இவர்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஆனா இவ்வளவு நாள் வரைக்குமே இவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க, என்னைக்காவது வேலை நல்லபடியா கிடைச்சிரும், நம்ம எதிர்பார்த்த மாதிரி வேலைக்கு போய் மகிழ்ச்சியா இருக்கலாம், தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கலாம்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்துச்சு, ஆனா எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார்களோ, எந்த ஒரு விஷயத்திற்காக பல நாள் போராடினார்களோ அது இவர்களுடைய வசமாகும். இவர்கள் எதற்காக முயற்சி பண்ணாங்களோ அது எல்லாம் இவருடைய வாழ்க்கையில சாதகமா அமைய போகுதுங்க. எவ்வளவு நாட்கள் தான் இவங்க கண்ணீரோடு மட்டுமே இருப்பார்கள். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த கண்ணீர்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் உங்கள் வசப்படுத்திக் கொண்டு எல்லோர் முன்பும் உங்களுடைய மரியாதைகளையும் முன்படுத்திக் கொள்ள முடியும். தொழில் தொடங்க நிற்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்ற காலங்களாக இப்போது இருக்க போகுதுங்க. நீங்க தொழில் தொடங்கணும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சி பண்றீங்க ஏதோ அப்படின்ற போது நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில பெருமிதமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கால சூழ்நிலைகளை யார் தொழில் பக்கம் வருகிறார்களோ, அதுவும் மிதுன ராசிக்காரர்கள் தொழில் பக்கம் வராங்க அப்படின்னா அது தொழில நல்ல லாபத்தை என்பது ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எவ்வளவு நாட்கள் தான் கண்ணீரோடு மட்டுமே நீங்க இருக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆரம்பிக்கக்கூடிய தொழில லாபத்தை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் சரியான முடிவுகளை நீங்க தொடர்ச்சியா எடுக்கும்போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அது மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவோ சூழ்நிலைகள்ல மிதுன ராசிக்காரர்கள் கண்ணீரோடு இரவு நேரத்துல தூங்கியிருக்காங்க. அந்த கண்ணீர்களுக்கான பதில் விளைவுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் கிடைக்கும். எத்தனை நாட்கள் நீங்க அழுதுருக்கீங்க, புலம்பிருக்கீங்க, தனக்கான ஒரு அன்பு இல்லையே, உறவு இல்லையன்ற அளவுக்கு எல்லார்கிட்டையுமே கஷ்டப்பட்டு கண்ணீரோடு இருந்திருக்கீங்க. அப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து முழுவதுமாக வெளிவருவார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசினுடைய சூழ்நிலைகள் பார்த்து இவர்கள் மேல அன்பு காமிக்க எக்கச்சக்கமான பேர் வருவாங்க. ஆனா அது உண்மையான அன்பாக இருக்கும். யாரும் இவர்கள் மீது போலியான அன்பையோ இல்லை இவர் மற்றவர்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களுக்காக இவர்களை பயன்படுத்திக்கலாம்ன்றது போலயோ எவரும் வரப்போறது கிடையாது. ஏன்னா இவர்கள் மேல அத்தனை பாசங்களை வைத்து அத்தனை அன்புகளை கொடுப்பார்கள் இனி வரக்கூடிய காலங்கள். இனி எந்த ஒரு சூழ்நிலையும் யாருக்காகவும் எதை நினைத்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த மிதுன் ராசிக்காரர்கள். ஏன்னா அத்தனையும் சந்தோஷமாக அமையும், அத்தனையும் உங்களுக்கானதாக இருக்கும். எவ்வளவோ நாட்கள் நீங்க இரவுல மகிழ்ச்சியே இல்லாம இருந்திருக்கீங்க. வீட்டுக்கு போனாலே சண்டை தான் வரும்ன்ற அளவுக்கு பல நாட்கள் வீட்டுக்கு கூட போகாம வெளியவே இருந்துடலாமோ அப்படின்ற அளவுக்கு மனசுல வேதனைப்பட்டிருக்கீங்க. எத்தனை நாட்கள் யாரோக்கியோ தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி புலம்பி இருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும். ரொம்ப காலமாகவே இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில இவங்க பிரிந்து வாழக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு. என்றாவது சேர்ந்து வாழ்ந்துடலாம் நினைச்சாலும் இவர்களால் அந்த ஒரு விஷயத்துல சேர்ந்து வாழ்வதற்கான நிலைமை சூழ்நிலைங்கிறது அமையவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் ஏமாற்றத்தை சந்திச்சாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் உங்களுடைய குடும்பத்தார்களுடன் சேர்ந்து வாழ முடியும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.